திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு பாரதிய கட்சி திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் யார் மேல இருக்கு என் மேல கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்தில் ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் ரேஸே இல்லை எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல பத்து சதவீதம் கூட பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை அனலைஸ் பாரு திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசறது யார் ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார் ஒரு ஒரு ஊழலாக சுட்டிக்காட்டுவது யார் இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார் ஆனா என்ன வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா மாமனர் பணம் இருக்கு கொளுத்து போய் கிடக்குறாங்க மைக்கு இருக்கு மைக்கு ஓசியில வந்துருக்கு மாமனார் பணம் பின்னாடி இருக்கு என்ன வேணாலும் பேசலாம் அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு அவங்க எங்க வேலை பார்த்தாங்க சர்வீஸ் பண்ணாங்களா பத்தாண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சம் என மதிச்சு புல்லட்டை ஏத்து நின்னாங்களா கிடையாது சோஷியல் சர்வீஸ் என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில் என் காலேஜ் முடிச்சோட ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்தில் ஒரு ரூபாய் நான் சம்பாதிச்சது கிடையாது ஒரு ரூபாய் ஏன் பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனது இல்லை டே ஒன்ல இருந்து அரசு வேலையில் இருக்க டே ஒன்ல இருந்து எப்ப வந்து இங்க பிஎஃப்ஜி படிச்சுட்டு ஐஎம் லக்னோல முடிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய சம்பளம் என்பது மக்களுடைய வரிப்பணம் தான் என் சம்பளம் பத்தாண்டு காலம் அதன் பிறகு விட்டுட்டு அரசியல் இதுவரை தனியார் நிறுவனத்திட்டிருந்து ஒரு ரூபா நான் சம்பளமா வேலை செஞ்சு வாங்கல அப்ப யார் சர்வீஸ் பண்றாங்க என்னுடைய சொந்த கம்பெனி நடத்துறேன் அந்த கம்பெனியுடைய சேலரி நான் வாங்குறது இல்லையே சேலரி வாங்கினா கான்ஃபிளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும் நான் இன்னைக்கு பஞ்சாயத் தலைவர் கூட கிடையாது இதெல்லாம் நான் பேச மாட்டேன் தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் பேசுறேன் சொந்த நிறுவனம் என்னுடைய பேர்ல இருக்கு நாற்பது பர்சன்ட் நான் ஷேர் ஹோல்டர் அந்த நிறுவனத்தினுடைய மாச சம்பளத்தை நான் வாங்குறது அதை ஒரு நாலு பேர் பேசுவான் இல்லை இந்த கம்பெனி போய் இங்கே கான்ட்ராக்ட் போட்டாங்க இந்த போட்டாங்க அங்கே போட்டாங்க அதுவும் பண்ணுறது ஒரு நேர்மையாக ஒரு அரசியல்வாதியாக வாழ வேண்டும் என்று கொண்டிருக்கின்றேன் அப்புறம் எப்படி என்னை பற்றி அப்படி கருத்து சொல்லானு அண்ணா நான் யார் பேரையும் சொல்ல கருத்து எப்படி சொல்லுவீங்க கருத்து எப்படி சொல்லுவீங்க திமுக கான்ட்ராக்ட் எடுத்தனா திமுக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல என் கம்பெனி வந்து ரோடு போட்டுருக்காங்களா என் சொந்தக்காரங்க யாராச்சும் இதில் இருக்காங்களா என்னுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சேலரி எனக்கு எடுக்காம இருக்கு இதுவரை ஒரு நாள் கூட பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கல பத்து ஆண்டு காலம் மக்கள் வரிப்படுத்த சம்பளமா வாங்கியிருக்கேன் என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி இன்னும் இரண்டு வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன் தனிநபராக என்ன செஞ்சிட்டு முக்கியம் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கைய பாடம் வாங்கு முன்னாடி இருக்கறேன் அரசியல் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை விட்டு வந்துருக்கு பேட்சில் என்னுடைய ரேங்க பாருங்க आईपीएस பேட்சில்ல கடைசி வரல ரேங்க் போய் பாஸ் அவுட்ல ரேங்க் என்ன ரேங்க் நம்பர் டூ அத்தனை பேர் ரேங்க் நம்பர் டூல நீங்க நூத்தி பேர் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபிசர் இருந்தா இந்தியா எங்க போவீங்க அது உங்களுக்கு தெரியும் எதற்காக ஒன்பது வருஷத்துல வித்துட்டு வந்தேன் அது எனக்கு தெரியும் நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்ரி வித்துக்கிட்டு இல்லை சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்று சுயம்பாக பேசிட்டு இருக்கேன் எந்த காட்ஃபாதரும் கிடையாது ஜீரோ காட்ஃபாதர் அதனால மிக பெருமையா இருப்பேன் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகனக்கு கொஞ்சம் குறும்பு அதிகம் கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம் அப்பப்பாக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் மாட்டேன் எந்த பிரச்சனையை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டேதான்